நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமந்தன் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையர் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கண்டு எம்மை நேரில் சந்தித்து எமக்கு வாய்ப்பு தந்த ஜோதிட சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக பத்தொம்போது பத்து ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தீபாவளிக்கு முதல் நாள் எம்மை சந்தித்த சொந்தங்களுக்கு நன்றி கூறுகிறேன். குறிப்பாக கோவை சேர்ந்த சிவசுப்பிரமணிய அவர்களுக்கும் அவரது நண்பர் சிவகுமார் அவர்களுக்கும் ஓமலூர் விஜயகுமார் அவர்களுக்கும் திருமலப்பட்டி சரவணன் அவர் நண்பர் அவர்களுக்கும் மதுரை பழனிசாமி அவர்களுக்கும் மூலனூர் மணிகணன் குருக்கள் அவர்களுக்கும் மேட்டூர் அருகிலுள்ள ஜலகண்டாபுரம் நாராயணன் அவர்களுக்கும் அவர் தந்தையாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு நமது காணொளியை காணலாம். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. ஆறாம் அதிபதியோடு ராகு கூடினால் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். ஜோதிடத்தை பொறுத்தவரையிலும் கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, சாரம், பரிவர்த்தனை இவைகளெல்லாம் அற்புதமாக பலன்களை தரும். அது நன்றாக கவனித்து சொல்ல வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாம் அதிபதி யாராயிருந்தாலும் அவருடைய ராகு சம்மந்தப்பட்டு விட்டால் என்ன பலன் தரும் என்பதுதான் நமது இந்த காணொலிய நோக்கம். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு குழஞ்சாதகம், ஆண் குழந்தை, பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏழு ஐம்பத்தொன்று பிஎம்.
பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம், நாலாம் பாதம், விருச்சக ராசி, மிதுன லக்கணம். மிதுன லக்கணம், லக்கணத்துக்கு மூணில் வந்து குரு பகவான், லக்கணத்துக்கு வந்து நாலில் செவ்வாய் ராகு, லக்கணத்துக்கு ஐந்தில் சுக்கிரன் ஆட்சி, லக்கணத்துக்கு ஆறாம் இடம் விருச்சகத்தில் சூரியன் சந்திரன் சனி பகவான், லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் புதன், லக்கணத்துக்கு பத்தில் கேது. இது நம்ம இது ராசியின் அமைப்பு. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேச லக்கணம், மிதுனத்தில் புதன், கடகத்தில் செவ்வாய் கேது, விருச்சகத்தில் சந்திரன் சனி பகவான், தனுசில் குரு பகவான், மகரத்தில் சுக்கிரன் ராகு, கும்பத்தில் சூரியன். இந்த பையன் பிறக்கும்போது மூணு சனி திசை மூணு வருஷம் அஞ்சு மாதம் எட்டு நாள். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா ஜாத குழந்தை பிறந்து ஒரே வருஷத்தில் உடம்பு ஒரு காய்ச்சல் வருது, வைத்தியம் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் ஊசி போடுறாங்க, அதுக்கப்புறம் செயல் இழந்துடுறது. எல்லா மருத்துவருமே மாற்றி மாற்றி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறோம், குழந்தை குணமாயிருன்னு சொல்லி அது ஆனால் குழந்தை வந்து இப்போ பத்து வயசு ஆயிடுச்சு. இப்போ சமயத்தில் இந்த குழந்தை இறந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜாதகம் இவன் ஜாதகம் பிறந்திருந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சவத்துக்கு சமமான ஒரு ரோகியாக துவண்டு போய் படுத்திருக்கிறது, கொஞ்ச நாள் அப்படியே தெளிவாக இருக்கும், எனக்கு பாஸ் பார்க்கறது, சிரிக்கிற மாதிரி இருக்கிறது, இப்படியே குழந்தை மேலே ஒரு பற்றில் எல்லா வைத்தியம் பார்த்தாச்சு. ஆனால் பத்து வருஷம் கழிச்சு இப்போ குழந்தை இறந்தாச்சு. ஆனால் பத்து வருஷமாகவே படுத்த படுக்கை தான், தூக்கி தோளில் போட்டு போவாங்க ஆஸ்பத்திரிக்கு, மீன் கூட போட்டுவோம். குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வைத்தியம் விட்டாச்சு. இப்போ சமயத்தில் குழந்தை இதாச்சு, ஐக்கியமாயிடுச்சு. அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த குழந்தை வந்து சவத்துக்கு சமமாக படுத்த படுக்கையாக இருக்கும், செயல்பாடு இருக்கான்னு சொல்லணும். அது மாதிரி கிரகம் அமைஞ்சிருக்கணும், அது மாதிரி திசை வரணும், அதை பார்த்து சொல்லணும். அப்போ தான் ஜோதிடத்தோடைய ஒரு தன்மையை தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கௌசி சிந்தாமணி ஒரு அருமையான பாடல், எங்கள் ஐயா கும்பகோணத்தில் அடிக்கடி சொல்லக்கூடிய பாடல் தான், அற்புதமான பாடல். தவத்திலே மிகுந்த மா தவத்தரே வஷ்டரே, அவத்தை நாலு இரண்டில் சேய் அமர்ந்து மூன்று ஆறினில் பவத்திரங்கோடி பொன் சனியனும் பரவிடில் சவத்தை ஒத்த ரோகியாய் வாழ்வான் என்று சாற்றுவேன் பாட்டு. அருமையான இப்போ நாலு வரி பாட்டு தான். மீண்டும் பாடுறேன் பாருங்கள். தவத்திலே மிகுந்த மா தவத்தரே வஷ்டரே, அவத்தை நாலு இரண்டில் சேய் அமர்ந்து மூன்று ஆறினில் பவத்திரங்கோடி பொன் சனியனும் பரவி நின்றிடில் சவத்தை ஒத்த ரோகி என்று சாட்டுவின் கௌசிகனின் பாட்டு. நான்கு வரி பாட்டு தான் கௌசிக சிந்தாமணி நூலில் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சாவது பாடலாக வருகிறது. நூல் இருந்தால் எடுத்து படித்து பாருங்கள், அற்புதமான பாடல். இதெல்லாம் ஐயா வந்து முப்பது வருஷம் சொன்ன பாடல். அதாவது ஒரு இப்போ இந்த பாட்டை எப்படின்னு கேட்டால், இந்த குழந்தை பிறந்திருந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துலேயே உடம்பு சரியில்லாம போச்சு, அப்படியே பல பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் எந்த எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, படுத்த படுக்கை தான். பத்து பத்து வயசுக்குரிய வளர்ச்சி இல்லை, தலை மட்டும் பெருசாகிட்டே இருக்குது, ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த குழந்தை இப்போ சமயத்தில் இதாச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி கிரகம் எப்படி அம்ம அந்த பாட்டுப்படி அப்படி அமைச்சிருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, முதல் வரி பாருங்கள், முதல் ரூல்ஸை பாருங்கள். லக்னத்துக்கு நாலாம் வீட்லேயோ ரெண்டாம் வீட்லேயோ செவ்வாய் இருக்கணும். அடுத்து பாருங்கள், மூன்றாம் வீட்லேயோ அல்லது ஆறாம் வீட்லேயோ சனி பகவானும் குரு இருக்கணும். அப்படி அமைஞ்சிட்டா இந்த பா அந்த திசை யாரோ திசை வந்துட்டா, இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் திசை வந்தாலும் சரி, குரு திசை வந்தாலும் சரி, சனி திசை வந்தாலும் சரி, அந்த திசை வந்துட்டா அந்த குழந்தை நோயாளியே. இதில் மாற்று கருத்து இல்லை. இதில் பாருங்கள், இந்த குழந்தை பிறந்தது சனி திசையில் பிறந்திருக்கு, மூணு வருஷம் அஞ்சு மாதம். கரெக்டாக ஆறு ஏழு மாதத்தில் காய்ச்சல் வருது, வைத்தியம் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சனி திசையிலேயே பலனை கொடுத்துருச்சு, பலனை கொடுத்துருச்சு. அதாவது நடை நடை இல்லை, உடலில் வளர்ச்சி இல்லை, அறிவு தெளிவில்லை, அப்படியே சவம் மாதிரி இருந்துட்டு இப்போ கிளம்பியாச்சு. குழந்தை இந்த அப்பா அம்மா பத்து வருஷப்பட்ட கஷ்டத்தை அடுத்த குழந்தை கூட ஆசைப்படாமல் இந்த குழந்தையை பார்த்து பார்த்து நொந்து நூலாக போய் சிரமப்பட்டாங்க. இது மாதிரி நிறையா தான் நிறையா பேர் குழந்தை வச்சுட்டு இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க. இது மாதிரி வந்து இந்த ஆட்டிசங்கிற பேரில் மூளை வளர்ச்சி இல்லாமல், அறிவு வளர்ச்சி இல்லாமல், செயல்பாடு இல்லாமல், இது மாதிரி படுத்த படுக்கையாக இருக்கிறது மாதிரி நிறையா குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. அது மாதிரி கிரகம் இப்போ இருக்கும். நம்ம சரியாக க கவனித்து கணித்து சொல்லணும். ஆனால் என்னையை பொறுத்தவரை என்னோடய மாணவர் சொல்லக்கூடிய அருமையான கருத்து, நீங்கள் எப்படித்தான் வந்து ஆதிபத்தியம் பார்த்தாலும் ஜோதிட சுருதிகள் படி க கிரகம் அமைஞ்சிட்டுனா அது நடந்தே தீரும். இந்த விதிகள் சொல்லுவாங்க, விளக்குகள் சொல்லுவாங்க, அதன்படி பார்த்தா சரியான பயனை தொட முடியாது. ஆனால் பாடல் தெரிஞ்சதுன்னா சரியான பாடல் தொட முடியும். இதுதான் அப்படி சொல்கிறதுக்கு பாடல் அவசியம் வேணும். என்கிட்ட இருக்கிற மாணவர்கள்லாம் குமாரமங்கலம் யுவராஜ், திருச்சி துரைராஜ், இரும்பலம் அஸ்வின், நிறைய சொல்லிகிட்டே இப்போ நிறைய இருக்காங்க. எல்லோரும் பாடல் வந்து கல்பரப்பட்டி பாஸ்கர், சின்னாம்பாளையம் பொன்னுச்சாமி, இது மாதிரி நிறையா நிறைய பாடலை வந்து அப்படி பிங்கட்டில் வச்சுருப்பாங்க. காரணம் கேட்டிங்கன்னா, பாடல் தான் நம்முடைய பலன் சொல்கிறதுக்கு பயன்படும், சரியான பலன் சொல்கிறதுக்கு பயன்படுறது அவங்களுக்கு தெரியும், கற்றுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அதுவும் கீரனூர் ஜீவானந்தம் நிறைய பாட்டு, ஒவ்வொரு என்னுடைய மாணவர்களும் நிறைய பாடல் படித்து நிறைய பாடலை ப படித்து உள்ளே வச்சுக்கிட்டு சரியாக பயன்படுத்தும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. சரி கட்டும். இப்போ இந்த பாட்டு பாடி பாருங்கள், அப்படியே அமைஞ்சிருக்கு. நல்லா அந்த பாட்டை பாருங்கள். ஆனால் பாடல் வந்து எளிமையான பாட்டு தான். விதியாக எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன், மூன்றாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ குரு சனி பகவான் இருக்கணும், ரெண்டுலேயோ நான்குலேயோ செவ்வாய் இருக்கணும். இவங்க திசை வந்துடணும். வந்துட்டால் இந்த பாடல்படி அவங்க வந்து சவத்தை ஒத்த நோயாளியாக இருப்பாங்க. அதாவது நடமாட்டம் இல்லாத நோயாளி, படுத்த படுக்கையாக இருக்கிறது, அசைவு இல்லாமல் இருக்கிறது, யாருக்கும் அவங்களுக்கு பெற்றவங்களுக்கு பயன் இல்லாமல் தனக்கும் பயன் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பை பிறந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பாடல் சொல்லியாச்சு. இன்னொரு அற்புதமான பாடல் பார்த்தீங்கன்னா துணை பாடல் எடுத்துக்கிட்டிங்களா, அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாடல் ஒரே கருத்து சொல்லிச்சுன்னா அந்த பாடல் மாறவே மாறாது. இந்த வீடு நல்லா கவனிச்சுங்க. ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாடல்கள் ஒரே கருத்தை சொல்லிச்சுன்னா அது அந்த பாடல் மாறவே மாறாது. இன்னொரு பாடல் பாருங்கள், ஜாதக பாடல் அருமையான பாட்டு. ஆன லக்கணநாதனும் ஆறுனு கதிபனோடும் ஈனராகுவின் தன்னோடும் இவரெல்லாம் பாவரோடும் தானமாம் ஓரதில் சார்ந்திட சரீரமது ஊனமாம் வியாதி உண்டாம் உதவான் இருப்பான் பாரின் பாட்டு. அருமையான பாடல், நான்கு வரி பாட்டு தான். ஆன லக்கணநாதன் ஆறினு கதிபனோடு ஈன ராகுவின் தன்னோடும் இவரெல்லா பாவரோடும் தானமாம் ஓரதினில் சார்ந்திட சரீரமது ஊனமாம் வியாதி உண்டாம் உதவாமல் இருப்பான் பார். அருமையான பாடல். இது வந்து ஜாதக பாரியாக நூல் முதல் பாகத்தில் இந்த பாட்டு இருக்கிறது. அது என்ன என்ன பாட்டுன்னு சொல்லிட்டா, லக்கணாதிபதி ஆன லக்கண லக்கணாதிபதி ஆறாம் அதிபதி அவரோட பாம்பு சம்மந்தப்பட்டால் அந்த ஜாதகன் நோயாளி. பாருங்கள், சனி சில குழந்தை பிறந்திருக்கு, அந்த பாடல் அப்படியே பொருந்தி வந்து நோயாளி ஆக்கிடுச்சு. அடுத்து பாருங்கள், போந்தசை வந்துருச்சு. இப்போ போந்தசை சூரிய பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. புதன் இப்போ யார்? லக்கணாதிபதி. லக்னாதிபதி யார் பார்க்குறா? குருபவன் பார்க்குறார். ரைட்டு. அதை விட யார் பாருங்க, செவ்வா நாலாம் முறையாக பார்க்குறார். யாரோட கூடி பார்க்குறாரு? ராகுவோட கூடி பார்க்குறார். ராகு யார்? ராகு வந்து நோயை கொடுக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் யார்? ஆறாம் அதிபதி. அப்போ என்ன சொல்கிறீங்க, ஆறுன்னு கதிவினோடு அரபு சம்மந்தப்பட்டு விட்டால், ஆறாம் அதியோட பாம்பு சம்மந்தப்பட்டு லக்னாதிபதி தொடர்பு வந்துட்டா அந்த ஜாதகன் உடல் ஊனமாக இருக்கும், வியாதி இருக்கும், யாருக்கும் உதவ மாட்டான்னு பாட்டு. ரெண்டு பாடல் வந்துருச்சுங்களா? கௌசிக் சிந்தாமணி ஒரு பாடல், அற்புதமான பாடல் வந்துருச்சு. அது சபத்து துரோகின்னு சொல்லிடுச்சு. இந்த பாட்டு என்ன சொல்ல பாருங்க, ஜாதகன் நோயாளி, சரீரம் அது ஊனம் உண்டாம், உதவ வியாதி உண்டாம், உதவாமல் இருப்பான்னு பாருங்க. சரீரம் ஊனமாயிரும், வியாதி உண்டு, உதவாமல் இருப்பான் பாரு.
அப்போ ரெண்டு பாட்டு ரெண்டு பாடலுமே ஒரே கருத்து சொல்லுது. என்ன கருத்து? நோயாளி யாருக்கு உதவ மாட்டான் அப்படின்னு பாட்டு. இந்த பாட்டு என்ன பாட்டு? வசி வசிட்டு பாட்டுன்னு சொல்லுது, சபத்தை ஒத்துருவாக்கின்னு சொல்லுது. அப்போ ஒரு கட் ஒரு ஜாதகத்தில் ஒரே கருத்தை இரண்டு பாடல் சொல்லிட்டா அந்த பலன் மாறாது. இது என்னுடைய மாணவர்களுக்கு அருமையாக தெரியும். ரைட்டு. இது மட்டும் போதுமா? ஐயா அடிக்கடி சொல்லுவீங்களே, துணை விதிகளே தூண்கள் என்று சொல்லுவீங்களே அப்படின்னு கேட்குறது தெரியுது. துணை விதி ஒரு அஞ்சு விதி அருமையாக எடுத்துலாம் பாருங்கள். முதல் பாயிண்ட்டு, இந்த பாடல்படி அமைஞ்சாலும் துணை விதிகள் ஒத்துழைச்சதுன்னா அந்த பாயிண்ட் அப்படியே எடுத்துக்கலாம். முதல் பாயிண்ட்டு துணை விதி பாருங்கள். சூரியன் சந்திரன் சனி கூடி ஒரு ஜாதகத்தில், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் குழந்தை, சூரியன் சந்திரன் சனி பகவான் கூடி மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு ஒருத்தர் நீச்சமானால் அவங்களுக்கு உடல் வலிமை இருக்காது, அறிவு தெளிவு இருக்காது, செயல்திறன் இருக்காது. அற்புதமான நான் வச்சுங்க. சூரியன் சந்திரன் சனி கூடி மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து ஒருவர் நீச்சமானால் அந்த ஜாதருக்கு உடலில் வலிவு இருக்கா வலிமை இருக்காது, அறிவில் தெளிவு இருக்காது, செயல்திறன் இருக்காது, யாருக்கும் பயன்பட மாட்டாங்க. ஏன்னா ஆன்மகாரகன் பாதிக்கப்படுறாரு, மனோகாரகன் பாதிக்கப்படுறாரு, சனி வர்க்கத்தோடைய பவரை குறைச்சிருவார். இது நிச்சயமான பல ஜாதகத்தில் பார்த்துருக்குறோம். ஒன்றும். ரெண்டாவது பாருங்கள், பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடம் பாதிக்கப்படக்கூடாது, லக்னாதி பாதிக்கப்படக்கூடாது. நான்காம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா சுகத்தை குறிக்கூடிய இடம், லக்னங்கிறது ஜாதகம் குறிக்கூடிய இடம். அப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணத்துக்கு சுகஸ்தானத்தில் ஆறாம் அதிபதி அமர்ந்து சுகத்தை கெடுத்துறாரா? அந்த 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 செவ்வாய் ஆறாம் அதிபதி பாம்பை கூடி லக்னாதிபதி பார்த்துறாரா? லக்னாதி நாலாம் முறையை பார்த்துறாரா? அப்படிங்கும்போது அப்போ ஜாதகருக்கு லக்கணம் லக்கணத்தையும் லக்னாதிபதியும் செவ்வாய் பார்த்துறாரு, சுகத்திலே உட்காந்துறாரு. அப்போ ஜாதகருக்கு சுகத்தை கெடுக்க சுக சுகம் கெட்டு போகிற அமைப்போடது பிறந்திருக்காரு. இன்னொரு ரெண்டு விதி ஆச்சுங்களா. மூணாவது விதி பாருங்கள், எந்த ஒரு ஜாதகமே ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டை போய் கெட்டு போகக்கூடாது. அப்படி கெட்டு போயிட்டால் ஜாதகனுக்கு உடல் வலிமை இல்லை, உடல் வலிமை இல்லை. இப்போ பார்த்தீங்களா, ஒரு விருச்சக ராசி, ராசி அதிபதி செவ்வாய் வந்து அம்சத்தில் நீச்சம், அம்சத்தில் நீச்சம். அதனால் வந்து அதுவும் பாதிக்காது. உடல்காரன்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய சந்திரன் ராகு பார்த்துறாரு, சந்திரன் சனி கூடியறாரு, சந்திரன் வந்து சூரியனை கூடிய அமாவாசை திதியில் பிறந்திருக்காரு. அமாவாசை திதி சனியோ சனியோட சேர்க்கை ராகுவோட பார்வை, இந்த மூணு சேர்ந்து சந்திரன் உடம்பை வந்து பங்கப்படுத்தி விட்டது. லக்னாதிபதி கேந்திரத்திலிருந்து குரு பார்த்தனால இவ்வளோ நாள் இருந்திருக்கார். ஆனால் அந்த குருவும் பார்த்தீங்களா சூரியன் சாரத்தில் இருக்கார். குரு நிற்கிற சாரம் சூரியன் சாரம். சூரியன் எப்படி இருக்கார்? ஆறில் மறைவுபட்டிருக்கார்.
அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது மூணா நாலாச்சுன்னா மூணாவது வீடு பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு ஜாதகத்திலுமே இரண்டாம் அதிபதி உடல் காரண இரண்டாம் அஸ்தம் அஸ்தம் அடையக்கூடாது, லக்னாதிபதி அஸ்தம் அடையக்கூடாது, அஷ்டமாதி அஸ்தம் அடையக்கூடாது. இவருக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கும் அஸ்தங்கம். சந்திர அஸ்தங்கம், அதாவது ஒரே பாதை இருக்காங்க, புதன் அஸ்தங்கம், சனிபவன் அஸ்தங்கம். அப்போ மூணு பேரும் அஸ்தம் அடைஞ்சுன்னா ஒன்று லக்னாதி அஸ்தங்கம், இன்னொன்று அஷ்டமாதிபதி அஸ்தங்கம், இன்னொன்று சந்திரன் அஸ்தங்கம். ஜாதகம் எப்படி இருக்க முடியும்? அறிவு இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது, உசுறு இருக்காது, மூணு சேர்ந்துருக்கு. இப்போ பாருங்கள், சூரிய சில புதமத்தில் ஜாத குழந்தை இப்போ இறந்துருக்கு. சூரியனில் புதமதி இப்போ சமயத்தில் இறந்துருக்கு. அப்போ பாருங்கள், சூரியன் வந்து புதனுடைய தொடர்பில் பாருங்கள், புதன் அஸ்தங்கத்தை பாருங்கள், லக்னாதிபதியோட திசையில் சூரிய புத்தியில் குழந்தை இறந்துருக்கு. சூரியன் வந்து ராசிக்கு கர்மாதியாக வந்துடுறார், ராசிக்கு கர்மாதியாக வந்துடுறார். ஆக மொத்தம் பாடல் படி கிரகங்கள் அமைந்திருந்தாலும் திசாபுத்தி நடமைக்கு வராமல் பலன் நடக்காது. ஒரே க ஜாதகத்தில் ஒரே விஷயத்தை ரெண்டு பாட்டு சொல்லுச்சுன்னா அது மாறாது. துணை விதிகள் ஒத்துழைச்சிட்டா கண்டிப்பாக பலன் மாறாது. நம்ம வந்து இந்த குழந்தை பிறந்த ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் இருந்து கடும் நோயாளியாகி சவத்துக்கு சவமாக படுத்திருந்து கஷ்டப்பட்டு தாயந்தைக்கு சிரமத்தை கொடுத்து இப்போ சமயத்தில் தான் ஐக்கியமாயிடும் என்று கூறி அடியேன் சொல்லக்கூடிய வாசகம் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.